Hello friends, நான் உங்கள் விஜய் உதயா. இந்த உலகத்திலேயே மிகவும் கொடிய நோய் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னைய கேட்டால் இந்த உலகத்திலேயே மிகவும் கொடிய நோய் என்னன்னா இந்த போதைப் பொருளுக்கும் குடிபோதைக்கும் அடிமையாகிறது தான். ஏன்னா மற்ற நோய் கூட அது வந்து அந்த நோய்க்கு உள்ளான அவங்கள மட்டும்தான் அதை பாதிக்கும். ஆனால் இந்த போதைப் பொருளுக்கோ இல்லை இந்த குடி போதைக்கோ அடிமையாகிறவங்க அவங்கள மட்டும் இது பாதிக்காது. ஒரு குடும்பத்தில் ஒருத்தராவது இப்படி இருந்தால் கூட அந்த மொத்த குடும்பத்தையே இது பாதிப்புக்குள்ளாக்குது. சில நேரம் நீங்கள் நினச்சிருப்பீங்க, இவங்களை எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்ட்டு. அவங்களுக்கே தெரியாமல் மாத்திரை ஏதாவது வாங்கி கொடுப்போமா, இல்லை ஏதாவது மருந்து ஏதாவது வாங்கி கொடுக்கலாமா, எப்படியாவது உங்களை சரி பண்ணிடலாமா அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் அப்படி சரி பண்ண முடியும், இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இதுக்கு ஒரு முறையான ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கண்டிப்பாக குணமாகலாம். இதுக்கு ஒரு சரியான தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்கள ஒரு குடிபோதை மறுவாழ்வு மையத்தில் நீங்கள் சேர்க்கறது தான். அது எப்படிங்க போய் சேர்க்கறது, எங்கே இருக்குது எங்களுக்கு தெரியாதுங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலோட எம்டி சார் வந்து மகிழ்மதி அப்படிங்கிற ஒரு குடி போதை மறுவாழ்வு மையம் வந்து நடத்திட்டு வராரு. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி சார்கிட்ட டைரெக்டாக கால் பண்ணி பேசி உங்களுடைய டவுட்டை நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. Thank you friends.